கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் fan மாட்டணும்னு கூப்பிட்டுருந்தாரு. அவங்க வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அது பார்த்திங்கன்னா உஷா கம்பெனி ஃபேனு, ரிமோட்டில் ஒர்க் ஆகிற fan. அது ஸ்லோ ஸ்பீடு, ஆன் ஆஃப் எல்லாமே ரிமோட்டு. அந்த ஃபேனை வந்து அவங்க வீட்டில் மாட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் இருந்த அந்த ஃபேனுக்கான சுவிட்ச் போர்டை கட்டிட்டு அந்த ஃபேனுக்கான லைன் பார்த்திங்கன்னா சுவிட்ச் போட்டோம்னா ரெகுலேட்டருக்கு வரும். ரெகுலேட்டர்லேருந்து கண்ட்ரோல் போகணும், அந்த ஸ்பீடு வந்து fan ஒர்க் ஆகும். ரிமோட் fan போடும்போது அந்த மாதிரி ஆகக்கூடாது, அந்த மாதிரி போடக்கூடாது லைனை. அதாவது அந்த நம்ம வீட்டு சுவிட்ச் போர்டில் இருக்கிற ரெகுலேட்டர்லேருந்து லைனை கட் பண்ணிடணும். டேரெக்டாக அந்த ஒயர் எடுத்து சுவிட்சில் கொடுத்துடணும். இங்கே சுவிட்ச் போட்டோன்னா டேரெக்டாக லைன் மட்டும் அந்த ஃபேனுக்கு போய்டும். இந்த ஸ்லோ ஸ்பீடு கண்ட்ரோல் எல்லாமே வந்து ரிமோட் பண்ணும். அப்படி தான் போகணுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு fan மாட்டணும்னு சொன்னாங்க. நான் அந்த சுவிட்ச் போர்ட்லேருந்து அந்த ரெகுலேட்டர் லைனை கட் பண்ணி டேரெக்டாக ஃபேனுக்கு ஒயர் சுவிட்சில் லைன் கொடுத்து ஆன் பண்ணிட்டேன். இப்போ சப்போஸ் கஸ்டமர் டேரெக்டாக fan வாங்கி அவங்களே மாட்டுறாங்க அப்படின்னும் போது ரெகுலேட்டர் லைன் டெமி பண்ண மாட்டாங்க. ஏன் டெமி பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு வேலையை ரெண்டு பேர்கிட்ட கொடுக்குறோம், அந்த வேலையில் ஏதோ ஒரு தப்பாகிடுது. அப்போ இவன் அவன் மேலே சொல்லுவான், அவன் இவன் மேலே சொல்லுவான், யார் தப்பு பண்ணதே தெரியாது. இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அது மாதிரி தான் இந்த ஃபேனோட கண்ட்ரோல் ஆகிடும். டேரெக்டாக பண்ணிட்டோன்னா ஒயர் எடுத்து ரெகுலேட்டருக்கு போகாமல் வெறும் ரிமோட் மட்டும் ஆன் ஆஃப் கண்ட்ரோல் பண்ணணும். ரெண்டாவது வந்து ஸ்லோ ஸ்பீடு பண்ணணும். இப்போது ரெகுலேட்டருக்கும் லைன் கொடுத்துட்டு அது ஒரு கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கப்புறம் ரிமோட்டும் அந்த கண்ட்ரோல் பண்ணும்போது கன்ஃபியூஸ் ஆகும். சப்போஸ் உங்கள் வீட்டில் தெரியாமல் நீங்கள் ஒரு 3ஆம் நம்பரில் ரெகுலேட்டர் வச்சிட்டிங்க, இங்கேருந்து கண்ட்ரோல் பண்ணி அங்கே மேலே போயிடுச்சு லைனு. திரும்பி ரிமோட்டில் 5ஆம் நம்பர் வச்சுட்டு ஸ்பீடு வரலன்ற மாதிரி சொல்லுவீங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நடக்கும். ஒன்று ரெகுலேட்டரில் வந்து 5ஆம் நம்பர்லேயே தான் இருக்கணும், ஸ்லோ பண்ணக்கூடாது. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரிமோட்டில் கரெக்டாக ஒர்க் ஆகும், எல்லாமே கரெக்டாக ஸ்லோ ஸ்பீட்லாம் ஆகும். தெரியாமல் ஏதோ நீங்கள் ரெகுலேட்டரில் நம்பர் ஸ்டெப் வந்து கம்மி பண்ணி வச்சிட்டிங்க, 2ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் வச்சிட்டிங்கன்னும் போது இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நடக்கும். ஸ்லோவாக ஓடுதுன்னுவீங்க ரிமோட்டில். எப்போவுமே உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ரிமோட் fan மாட்டும்போது ரெகுலேட்டர் லைனை கட் பண்ணி டேரெக்டாக வச்சுருங்க. ரிமோட்டில் மட்டும் ஆன் ஆஃப் ஸ்லோ ஸ்பீட் பண்ணுறது நல்லது. உங்கள் வீட்டில் ஏதோ ரிமோட் fan மாட்டணும் போது இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நிறைய பேரை பார்த்தீங்கன்னா வந்து சாதா fan வாங்குறதே இல்லை, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரிமோட் fan தான் வேணும்னு கேட்குறாங்க. அதனால தான் இந்த மெசேஜ். இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.